ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொது சுகாதாரம் நோய் தடுப்பு மருத்துவத்துறையின் கீழே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு குறித்தான தகவலை தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையின் கீழே தேசிய காசநோய் ஒழிப்பு தடுப்பு திட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு காலி பணியிடங்களுக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து அரசாங்கம் மாவட்ட நிர்வாகம் வரவேற்றிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதியின்படி அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னா, முதுநிலை காசநோய் ஆய்வக மேற்பார்வையாளர் இந்த பதவிக்கு பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும். இரண்டு சக்கர வாகனம் ஓட்டுநர் உரிமம் வந்து இருக்கணும். கணினி திறனுக்கான சான்றிதழ் படிப்பு வந்து பெற்றிருக்கணும். கூடுதலாக வந்து ஒரு ஆண்டு பணி அனுபவமும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து ஆய்வக நுட் நுட்புணர் பதவிக்கு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதோட மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப அல்லது அதற்கு நிகரான படிப்பில் டிப்ளமோ அல்லது சான்றிதழ் படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த துறையில் ஒரு ஆண்டு அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஜாப் வந்து காசநோய் சுகாதார பார்வையாளர் பதவிக்கு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். இதோட மருத்துவ பணியாளர் பணியில் அனுபவம், சுகாதார கல்வி சான்றிதழ் படிப்பு, கவுன்சிலிங் அல்லது பட்ட படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காசநோய் சுகாதார பார்வையாளர் படிப்பு மற்றும் கணினி திறனுக்கான சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாவட்ட மருந்தாளுநர் பதவிக்கு பார்மசியில் டிப்ளமோ இல்லைனா டிகிரி முடிச்சிருக்கணும். ஒரு ஆண்டு பணி அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் என்ன அப்படின்னா, முதுநிலை காசநோய் ஆய்வக மேற்பார்வை மேற்பார்வையாளர் பதவிக்கு பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுரூவா சம்பளமாக கொடுக்குறாங்க. ஆய்வக நுட்புணர் பதவிக்கு பதிமூணாயிரம் ரூபா சம்பளமாக கொடுக்குறாங்க. காசநோய் சுகாதார பார்வையாளர் பதவிக்கு பதிமூணாயிரம் ரூபா சம்பளமாக வழங்குறாங்க. மாவட்ட மருந்தாளுநர் பதவிக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கு வந்து நேர்காணல் அடிப்படையில் தகுதியானவர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இது அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். இதுக்கு வந்து ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். விண்ணப்ப படிவத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட், கல்வி சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் உள்ளிட்ட அந்த உங்களுடைய சுய விவர டாக்குமெண்ட் எல்லாமே சேர்த்து வச்சுக்கிட்டு அப்ளிகேஷனும் ஃபில் பண்ணிவிட்டு துணை இயக்குனர் மருத்துவ பணிகள் காசநோய் மாவட்ட நெஞ்சக நோய் மையம், கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம், ஆசாரி பள்ளம், ஆறு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஜீரோ ஒன்று, கன்னியாகுமரி மாவட்டம். இந்த முகவரிக்கு வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேற்காணும் தகுதியும் வந்து நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம், அதையும் வந்து பார்த்துக்குங்க. இந்த வேலைக்கு விருப்பமும் ஆர்வமும் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.